சமாதானத்துக்கு வரமாட்டாரு, அவர் இந்த களத்துல யுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறாரு, நமக்கு சமாதானம் ஏற்படணும்னு சொன்னா பிரச்சனையை சால்வா முடிக்கிறது யாரு இஹ்லாசா நினைக்கிறாங்களோ அப்படி ஒரு ஆள் தான் இருக்கான்னு அபு மூசா அஷரியை நம்ம போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அபு மூசா அஷரி இதுல இல்ல, அவர் அந்த இதுல வரமாட்டேன்ட்டார். எதுல ஒட்ட ஒரு கவர்னரா இருந்தார்ல, அவரை ஓரம் கட்டிட்டு தானே நான் மக்கள்லாம் சண்டைக்கு போகாதீங்க யாரும், நான் வீட்டுல முடங்கிற போறேன்னு சொல்லி நினைஞ்சாரு. அவரு கூஃபாவுல வந்து அவர் ஒத்துழைக்க மாட்டேன்ட்டார். அந்த அபு மூசா அஷரி அவர் பாட்டுக்கு ஒதுங்கி இந்த இடத்துக்கு வராம இருக்கிறாரு. அவர் பேரை எல்லாரும் சொல்றாங்க அலியுடைய படையில. அலியுடைய படையில உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க வந்து இப்னு அப்பாஸ் அனுப்புனீங்கன்னா பிரச்சனை தீராது, கொஞ்சம் மென்மையான ஆளு, கொஞ்சம் நல்லிணக்கத்தை விரும்புற ஆளு, இந்த சண்டையே வேணாம்னு நினைக்கிற ஒரு ஆளு, அப்படி ஒரு ஆளை தான் வைக்கணும். அபு மூசா அஷரி ரொம்ப நல்ல மனுஷன், இவங்க அணியில வராட்டா கூட அந்த அணியிலையும் போல இந்த அணியிலையும் போகல. அவர் இந்த சிஃபீனுக்கும் வரல, ஜமலுக்கும் வரல, ஒட்டக போருக்கும் வரல, இந்த சிஃபீன் யுத்தத்துக்கும் வரல, அவரை நீங்க கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. அப்ப அது நிப்பாட்டி வைத்து அவரை போய் தேடி பிடிச்சு கொண்டு வர்றாங்க. 13 ஆயிடுச்சு. அவரை கூட்டிட்டு வர்றாங்க. வந்து இந்த மாதிரி உன்னாலதான் சமாதானம் ஏற்பட போகுது, ஏன்னா அலிக்கு மீற முடியல, அலி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, அதெல்லாம் இப்னு அப்பாஸ் அனுப்பக்கூடாது அப்படின்னு அந்த மக்களை என்ன பண்ணிடுறாங்க, இப்னு அப்பாஸ வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அம்ர் இப்னுல் ஆஸுக்கு வந்து ஈக்குவலான ஆள் கிடையாது அபு மூசா அஷ்அரி. எதுல ஈக்குவலான ஆள் கிடையாது? தந்திரத்துல அந்த மாதிரி கிரிமினல் வேலையில ஈக்குவல் கிடையாது. நல்ல மனிதருங்கிற வகையில இவருக்கு அவர் ஈக்குவல் கிடையாது. அபு மூசா அஷ்அரி மாதிரி ஒரு நல்ல மனிதர் யாரும் கிடையாது, அவ்வளவு நல்ல மனுஷன் இருந்தாலும் அவரை வந்து கொண்டாந்து போட்டு விடுறாங்க. போட்டு என்ன செய்யறாங்க தெரியுமா? அப்ப மக்கள் அந்த ரெண்டு பேரும், இவங்க தரப்பு நடுவர் அம்ர் இப்னுல் ஆஸ், அவங்க தரப்பு நடுவர் யாரு? அபு மூசா. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அலி முஆவியாட்ட உறுதிமொழி கேட்கறாங்க. என்ன உறுதிமொழி? நாங்க ரெண்டு பேரும் நன்கு ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து நாங்க ஒரு முடிவை சொல்லுவோம், நாங்க சொல்ற முடிவு எதுவானாலும் நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? தீர்ப்பு நாங்க தான் அளிப்போம், நீங்க பேசி வார்த்தை சமாதானம் அந்த பேசினா பேசக்கூடாது, நாங்க என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றோமோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க என்ன செய்யணும், ஏத்துக்கிறீங்களான்னு கேட்கறாங்க. அலியும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க, முஆவியாவும் ஓகேன்றாங்க. ரெண்டு நடுவர்கள் என்ன செய்யறாங்க, நிறைய எழுத்துமானம் வாங்குறாங்க. இவர் இந்த ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுத்தாலும் நாங்கள் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுறாங்க. யாரு? முஆவியா அலி ரெண்டு பேரும் சேர்ந்து. இது வந்து அலி கூட அமீருல் முஃமினீன் அலின்னு கடிதம் எழுதுவாரு. அப்ப இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் மறுப்பாரு, என்ன அமீருல் முஃமினீன் அதை ஒத்துக்கிட்டா தான் உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லையே, நீ அலின்னு போடு, இவர் முஆவியான்னு போடு, அது என்ன அமீருல் முஃமினீன் போடுற? உனக்கு அமீரா நாங்க ஏத்துக்கிட்டா தான் பஞ்சாயத்து இல்லையப்பா, அப்படின்னு உடனே அந்த ஹுதைபியா யாவும் வந்துடும் அவருக்கு. ஹுதைபியாவுல முகமது ரசூல்லான்னு போடும்போது ஆட்சேபணம் பண்ணாங்கல்ல, அப்ப ரசூல்லாவை அழிக்க சொல்லுவாங்க, வேணாப்பா அவங்க ரசூல்லான்னு ஏத்துக்கிட்டா பிரச்சனை இல்லையே, அவங்க சொல்ற சரிதான் விட்டுரு அப்படின்னு அழிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி அலி என்ன செய்யறாங்க, வேணாம் என் பேரை மட்டும் போடுங்க. அது மாதிரி முஆவியாவும் அலியும் எழுதி கொண்ட ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம்? நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு பேரையும் நடுவராக ஒப்புக்கொள்கிறோம், இந்த ரெண்டு பேரும் ஆய்வு செய்து அளிக்கிற தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் ஆட்சேபனை இல்லாமல் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எழுதி உறுதிமொழி பத்திரத்தை ரெண்டு பேரும் கையில வாங்குறாங்க. யாரு? அம்ர் இப்னுல் ஆசும் அபு மூசா அஷ்அரியும் வாங்கிடுறாங்க. வாங்கின உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து ஒரு டைம் போடுறாரு. யாரு? அவரு வந்து இப்ப தீர்ப்பு அளிக்க மாட்டோம் உடனே ரெண்டு பேரும் சொல்றாங்க. இப்ப என்ன இல்ல, தீர்ப்பு இப்ப கிடையாது, Quran ல ஆராய்ச்சி பண்ணணும். அவங்க ஆற போட நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, இப்ப பிரச்சனை எதை சொன்னாலும் ஒத்துக்கிற மாட்டாங்க, எழுதுறது ஈஸி, ஆனால் இப்ப ஒத்துக்கிற மாட்டாங்க, அந்த டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் ஆற போடுவது நல்லது. இது நடக்கிறது எப்ப? முஹர்ரம் முடிஞ்சு இப்ப சஃபர் மாசத்துல என்ன செய்யுது, சஃபர் மாசம் ஆயிடுச்சு இந்த அவரை கூட்டிட்டு வந்து எல்லாம் நடப்பதற்கு. அப்ப சஃபர் மாசத்துல எழுதும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரமலான்ல தான் தீர்ப்பு. சஃபருக்கு அப்புறம் என்ன, சஃபரு, ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிரு, ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமலான். தீர்ப்பு எவ்வளவு நாள் பாருங்க, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு 8 மாசம் கேட்கிறாங்க. அதனால ரமலான் மாசம் தான் நாங்க தீர்ப்பளிப்போம். எங்கள்கிட்ட பஞ்சாயத்தை விட்டுட்டீங்கல்ல, ரமலான் மாசம் வரைக்கும் நீ உன் இடத்துக்கு போ, நீ உன் இடத்துக்கு போ. இவங்க என்ன தீர்ப்பளிக்கிறாங்க? தற்காலிக தீர்ப்பு என்ன அளிக்கிறாங்க? நீ அலி வந்து வந்தபடி நீ கூஃபாவுக்கு ஈராக்குக்கு போயிரு, நீ ஷாமுக்கு போயிரு, இனிமே யாரும் எந்த ஆயுதம் யாருக்கு எதிராக ஆயுதம் தூக்க கூடாது. அவங்கவுங்க ஸ்டேட்டஸ் கோ, அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க கையில என்னென்ன இருந்துச்சு அதை வச்சுக்கிறங்க. உன் கண்ட்ரோல்ல இருந்து நீ வச்சுக்க, உன் கண்ட்ரோல்ல இருந்து நீ வச்சுக்க. நீ ஒரு ஜான இடத்தை இங்க வந்து பிடிக்க கூடாது, நீ ஒரு ஜான இடத்தை அங்க போய் பிடிக்க கூடாது. என்னென்ன யார்கிட்ட இந்த தேதியில் இருந்ததோ அந்த நிலையோட நீங்கள் ரிட்டர்ன் ஆகுங்க அப்படின்னு சொல்லி தற்காலிகமாக ரெண்டு பேரும் தீர்ப்பளிக்கிறாங்க. எப்படி அளிக்கிறாங்கன்னு கேட்டா, ரமலான் மாசத்துல தூமத்துல் ஜந்தல் ஒரு இடம் இருக்குது, அந்த ஊர் பக்கத்துல, அந்த இடத்தில் நாங்க ரெண்டு பேரும் வருவோம். அந்த இடத்துக்கு அலியும் வரணும், முஆவியாவும் வரணும். ஒவ்வொருவரும் 400 பேருக்கு அதிகம் இல்லாமல் கூட்டிட்டு வரணும். 10,000 எல்லாம் திரட்டிட்டு வரக்கூடாது. அவருக்கு பாதுகாப்பு ஒருத்தருக்கு வேணும்ல. நீ ஒரு 400 பேரை கூட்டிட்டு வரலாம், நீ ஒரு 400 பேரை கூட்டிட்டு வரலாம். 800 பேர் தான் மொத்தமே அனுமதிப்போம். இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, தீர்ப்பளிக்கிற அன்னைக்கு வந்து நீங்க ரெண்டு பேரும் நாங்க 8 மாசம் கழிச்சு என்ன செய்யணும், இந்த இடத்துக்கு வரணும், வரும்போது தரப்புக்கு 400 பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சரத்து போடுறாங்க. சரத்து போட்டு அக்ரிமெண்ட்லாம் ஆன உடனே இவங்க பிடிச்ச கைதிகளை அவங்க விடுவிக்கிறாங்க, அவங்க பிடிச்ச கைதிகளை போர்ல பிடிச்சி பிடிச்சி வச்சிருப்பாங்க உசுரோட, அவங்களெல்லாம் இவங்க விடுவிக்கிறாங்க, இவங்களெல்லாம் அவங்கள விடுவிக்கிறாங்க. அங்க காயமடைஞ்சவங்களாம் தூக்கிட்டு வந்து இவங்க சிகிச்சை பண்றாங்க. அவங்கவுங்க ஆட்களை பிரிச்சு கிரிச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சுவிட்டு அலி கூஃபாவுக்கு போயிடுறாங்க. மர்வான் வந்து சாமுக்கு ரிட்டர்ன் ஆகிடுறாங்க. ரிட்டர்ன் ஆகி போய் கொண்டு அலி ரலியல்லாஹு போய் கொண்டு இருக்கும் பொழுது அலியோட போயிட்டு இருக்காங்கல்ல 12,000 பேர் உன்னுடைய தலைமையின் கீழே வந்ததுக்கு நாங்க பாடம் கத்துக்கிட்டோம், இனிமே உன்னோட இருக்க மாட்டோம், நாங்க அவர் கதையை ஓச்சிடலான்னு வந்தா நீ வந்து சமாதானம் பண்ணிட்டு வந்திருக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி எல்லாம் உஸ்மானை கொன்றவர்கள். அந்த 12,000 பேர் என்ன பண்ணிடுறாங்க, அலி ரலியல்லாஹு படையிலிருந்து விலகி கோச்சுக்கிட்டு போய் ஹரூராங்கிற ஒரு ஊர்ல போய் அவங்க மையம் அமைத்துக் கொண்டு அங்க தனித்து செயல்படுறாங்க. நாங்க உன் தலைமையின் கீழ வரவே மாட்டோம், இனிமே எந்த ஒரு சங்காத்தம் உனக்கு எனக்கு எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி அலியோடு இருந்த ஒரு 12,000 பேர் விலகிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த என்ன இந்த வரலாறு உள்ளுக்குள்ள நுழைஞ்சு சொன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆகுதுங்கிறதுனால எல்லாத்தையும் சொல்லி முடிக்கணுமே, அதனால ஷார்ட்டா கொண்டு வேகமா கொண்டு வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ரமலான் வருது. அதுக்கப்புறம் பல சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். ரமலான் மாசம் வந்த உடனே தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி 2 பேர் வர்றாங்க. அந்த 2 பேருடைய ஆனா அலி ரலியல்லாஹு வந்து அந்த இடத்துக்கு வரல, முஆவியா ரலியல்லாஹு வரல. தீர்ப்பளிக்கிற இடத்துக்கு வரணும்னாங்கல்ல, 2 பேருமே வரல. 2 பேருமே தங்கள் பிரதிநிதி அனுப்பி வைக்கிறாங்க, நாங்க வரல. ஏன்னா வந்தாலும் அசம்பாவிதங்கள் ஏற்படும், 400 பேரோட போறோம், அந்த ஆள் என்ன கிரிமினல் பண்ண நமக்கு தெரியல, இவர் என்ன கிரிமினல் பண்ணுவாரோ, 400 பேரோட நம்ம போய் அவர் 4000 பேரோட வந்து ஒரே அமுக்கு அமைக்கிட்ட என்ன செய்யறது? இப்ப 2 பேருமே என்ன செய்யறாங்க, இது ஒருத்தர் ஒருத்தர் நம்பாம இருக்கிற காரணத்தினால ஏதாவது யாராவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருங்கிறதுனால 2 பேருமே வரல. 2 தரப்புலையும் பிரதிநிதிகள் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வந்தோடனே மக்கள்லாம் வந்து கூடிடுறாங்க. அங்கிட்டு 400 இங்கிட்டு 400 பேர் இருக்கிறாங்க. அந்த மக்கள் மத்தியில இவர் என்ன செய்யற, அம்ர் இப்னு ஆஸ் என்ன பண்றாரு, அபு மூசாவை ரொம்ப எந்த ஒரு விஷயத்தையும் இவர் அழகா வந்து சொல்லி சரின்னு நம்ப வச்சிருவாரு, நல்லது மாதிரி சொல்லி அவங்க தலையில ஆட்டிடுவாங்க. அபு மூசா சொல்லிவிட்டு என்ன செய்வாருன்னு கேட்டா அவரை தான் அறிவிக்க சொல்லுவார். நீங்களும் சொல்லுங்க, நீங்க பெரிய ஆள், நீங்க தானே, நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, நீங்க அறிவிங்க என்ன உடனே இவர் ஏமாந்துருவாரு. இவர் ஏமாளி மாதிரி ஆளு. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன முடிவு தெரியுமா? 2 பேரும் எடுத்த முடிவு, நம்ம 2 பேருமே 2 பேரையும் நீக்கிடுவோம். நம்ம என்ன செய்வோம், அலியை நீக்கிடுவோம், ஜனாதிபதி வேணாம், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் தலைவரா இருக்கணும், முஆவியாவை நீக்கிடுவோம். நீக்கிட்டு என்ன செய்வோம், மக்கள்கிட்ட விட்டு புது தலைவரை தேர்ந்தெடுப்போம், அது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்டவரா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்ர் இப்னு ஆஸ் சொல்றாரு. அபு மூசாவுக்கு சரின்னு நம்ம 2 பேரும் நிக்கிற கரெக்ட் தானே, இதை தவிர வேற என்ன தீர்வு அளிக்க முடியும்? என்னென்னமோ யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. இந்த 8 மாசத்துக்கு இடையில கூடுறாங்க கூடுறாங்க, ஆலோசிக்கிறாங்க, ஒன்னும் முடிவு எடுக்க மாட்டேங்குது. கடைசி முடிவுக்கு என்ன வர்றாங்க, இதை சொன்னா அது இடிக்குது, அதை சொன்னா இது இடிக்குது. கடைசி தீர்வு என்ன, 2 பேரும் வேணாம், நீனு வேணாப்பா நீனு வேணாப்பா, உங்க 2 பேரையும் நாங்க நீக்கிட்டோம், நீங்க ரெண்டு எங்க தீர்ப்பு கட்டுப்படுறேன்ட்டு இல்ல, இன்னையில இருந்து அலியும் ஜனாதிபதி இல்ல, முஆவியாவும் ஜனாதிபதி இல்ல, புது ஆளை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவோம்னு முடிவு எடுத்துடுறாங்க. முடிவு எடுத்துட்டு 2 பேரும் நிக்கிறாங்களா? அவர் சொல்றாரு, நீங்க பெரியவங்க, நீங்க சொல்லுங்க.